Welcome to Sumi's Veg Kitchen. இன்றைக்கி பார்க்க போகிறது ஸ்டஃப்டு மிளகா பஜ்ஜியில் பன்னீர் வச்சு கொத்தமல்லி வச்சு கொஞ்சமாக நம்ம சேட் மசாலா, பன்னீர் பானிபூரிக்கு ஒரு மசாலா இருக்கும் இல்லைங்களா, அந்த மசாலா. அது இல்லை அப்படின்னா நம்ம என்ன பண்ணணுன்னாக்கா கொஞ்சோண்டு வந்து பிளாக் சால்ட்டு, கொஞ்சமாக புதினா காய வச்சது, அதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து நம்ம அதில் சீரகத்தூள் சேர்த்து இது மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்குறோங்க. இது நம்ம வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணாதான், நீங்கள் ரெடிமேடாக கூட வாங்கிக்கலாம். இப்போ பஜ்ஜி மாவை நான் வந்து பச்சரிசி, கார்ன்ஃப்ளவர், கொஞ்சமாக வந்து கோதுமை மாவு போட்டேங்க, நான் மைதா மாவு போடலை. அது கூட மிளகாய்த்தூள் வந்து இந்த காஷ்மீரி சில்லி போட்டு கரைச்சி வச்சுருக்கேங்க பஜ்ஜி மாவு பதத்துக்கு. இப்போ மிளகாய் பாருங்கள், இதை நான் எப்படி வச்சுருக்கேன்னா இங்கே பாருங்கள், இப்படி தோல் இருக்கு இல்லைங்களா, இதை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு உள்ள விதைகள் இருக்கும், அதை வந்து நான் இப்படி இப்படி நம்ம பண்ணாவே போதுங்க. அதுக்கப்புறம் இப்படி நம்ம இது பண்ணோன்னா எல்லா விதைகளும் வந்துடும். அதை நம்ம ரெண்டு கையை வச்சு இப்படி ஷேக் பண்ணி நம்ம பண்ணி எடுத்தோன்னா வந்துடும். ஸோ இது எதுக்கு அப்படின்னா, இது வந்து உப்பில் போட்டு ஊற வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம பிசைஞ்சு இதுக்குள்ளே ஸ்டஃப் பண்ண போகிறோம். நான் இது மாதிரி போட்டு ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டிங்கன்னா அதில் இருக்க காரத்தன்மை வந்துடும், விதைகளும் சீக்கிரமாக வந்துடுங்க. இப்போ இது எல்லாமே இந்த மசாலா வந்து பாருங்க, இந்த கொத்தமல்லி, இந்த பன்னீர் துருவி வச்ச பன்னீர், இந்த மசாலா, இதெல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிடலாங்க. பாருங்கள், இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை ஸ்டஃப் பண்ணிடலாங்க. இப்போ பாருங்கள், இதை நல்லா நம்ம உள்ள கையை விட்டு நல்லா அழுத்தி பிசைஞ்சாச்சுங்க. இப்போ பாருங்கள், இதை பிசைஞ்சு அதுக்குள்ளார நம்ம ஸ்டஃப் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், இதுக்குள்ளே நம்ம பஜ்ஜி மாதிரி போட்டு எடுத்துடலாங்க. இப்போ எடுத்தாச்சு. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ ஒன்று ஒன்றா போட்டுடலாங்க. இப்போ நான் அதில் 2 போட போகிறேன் நான். இங்கே பாருங்கள், நல்லா பெரட்டிடணுங்க. பெரட்டி இங்கே பாருங்கள், நல்லா 4 பக்கம் படுற மாதிரி பட்டு இப்போது அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து இதை நம்ம பண்ணிடலாம். இப்போ நல்லா இதுவாகட்டுங்க. இப்போ பாருங்கள், இது மாதிரி நம்ம பஜ்ஜி வந்து எடுத்துட்டோம். இதை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்படி கட் பண்ணிக்கணுங்க. இப்படி கட் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சமாக கோஸு, கொஞ்சமாக ஆனியன், இது கூட வந்து ஆரிகனோ கொஞ்சம் போட போகிறேங்க. பாருங்கள், நான் ஆரிகனோ அப்படியே நம்ம ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டுறேங்க நான். அவ்வளோதாங்க. இந்த ப்ரெசன்டேஷன் பாருங்கள், இந்த ப்ரெசன்டேஷன் பார்க்கும்போதே நம்மளுக்கு சாப்பிடணும்னு தோணுங்க. அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த stuffed paneer bajji ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நமக்கு காரமே இருக்காது. நான் அதில் காரமே போடலை உங்களுக்கு. இதை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். இதே மாதிரி குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க இது. பன்னீர் ரொம்ப ரிச் ப்ரோட்டீன். ஸோ இந்த சம்மருக்கு எல்லாம் வீட்டில் இருப்பீங்க, இதை ட்ரை பண்ணி செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி நான் உங்களை வேறு ஒரு டிஷ்ஷில் சந்திக்கிறேங்க. அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுமித்ரா சுரேஷ் பாபு. நன்றி, வணக்கம்.